அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். மனம் கலங்கி இருக்கும் மன்னவரை காக்கும் பணியை கைவிட்டு வனவாசம் செய்ய செல்லுதல் ஏற்றதல்ல என கோசலை தாயிடம் ராமன் கூறுதல். பாடல் எண் ஐநூற்றி ஐந்து. மன்னர் அவர் இருக்கின்றார் மனம் கலங்கும் செங்கதிர் போல், அன்னவரின் உளம் தாங்கும் அருட்பணியோ இங்கிருக்க, என்னுடனே வனம் வருதல் ஏற்றதுவோ பங்கயத்தீர், உன்னதமும் அது தருமோ உத்தமியே இங்குறைவீர். இதுவே அந்த ஐநூற்றி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மன்னர் அவர் இருக்கின்றார் மனம் கலங்கும் செங்கதிர் போல் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தன்னுடனே வனவாசம் செய்வதற்கு தானும் உடன் வருவேன் என்று கூறிய தன்னை பெற்ற கோசலை தாயிடம் அயோத்தியிலே அவளுக்குரிய கடமைகளை சுட்டிக்காட்டி அவளது எண்ணத்தை மாற்றுவதற்கு ராமன் முயற்சி செய்யும் விதத்திலே பேசினார். அவ்வாறு பேசுகையில் அயோத்தியிலே நடந்த தன் மனத்துக்கு விருப்பமில்லாத எதிர்பாராத நிகழ்வுகளால் மன்னவராகிய தயரதர் ஏற்கனவே மனம் கலங்கி போய் துன்ப வேதனையுற்று காணப்படுகிறார். அவரது துன்ப வேதனையானது கதிரவனே தான் உற்ற துன்பத்தால் மனம் கலங்கி போய் வேதனையுற்று அத்துன்பத்தினை வெளிப்படுத்தும் வண்ணமாய் மனக்கலக்கம் காரணமாய் சிவந்து போன கண்களை கொண்ட சிவப்பு சூரியனாக தோன்றுதலைப் போலவே மன்னர் தயரதரும் மனத்துன்பத்தால் கண் கலங்கிய நிலையில் சிவந்து போய் காணப்படுகிறார். அன்னவரின் உளந்தாங்கும் அருட்பணியோ இங்கிருக்க, அவ்வாறு துன்பத்தில் இருக்கும் மன்னர் தயரதரின் துன்ப உள்ளத்துக்கு ஆறுதலை கூறி அவரை தேற்றும் நன்மையை தரக்கூடிய நல்ல அருட்பணியை மன்னவரின் மனைவி என்ற முறையில் செய்யும் கடமை அன்பு மிகுந்த தாயாகிய உமக்கு இருக்க, என்னுடனே வனம் வருதல் ஏற்றதுவோ பங்கையத்தீர். நீவிர் உமது கடமையாகிய அந்த அருட்பணியை அயோத்தியிலே மன்னருடன் இருந்தவாறே செய்யாமல் அக்கடமையை தவிர்த்துவிட்டு உமது மகனாகிய என்னுடனே வனவாசம் செய்ய வருதல் என்பது உமக்குரிய அறம் மிக்க செயலும் அல்ல. அத்துடன் செங்கதிர் போன்ற மன்னவரின் ஆதரவில் வாழும் பங்கயம் என்னும் தாமரை போன்றவராகிய நீவிர் அச்செங்கதிரை பிரிந்து வாழும் வாழ்க்கையை ஏற்புடைய சிறப்பான வாழ்க்கையும் அல்ல என்பதை எண்ணி பார்ப்பீர் அன்னையே.
உன்னதமும் அது தருமோ உத்தமியே இங்குறைவீர். ஆகையால் நீவிர் அவ்வாறு மன்னர் தயரதரை பிரிந்து வனவாசம் செய்வது என்பது உமக்கு எந்த விதத்திலும் சிறப்பினை தராது என்பதை உத்தமம் என்னும் சிறப்பான குணநலன்களை கொண்டவரும் கணவரை போற்றி பாதுகாக்கும் அறம் மிகுந்த உத்தம பண்புடைய உத்தமியான என் தாயுமாகிய நீவிர் எண்ணி பார்த்து இங்கே அயோத்தியிலே தங்கி இருந்து உமது கடமைகளை செய்வீர் என்றான் ராமன். இதுவே இந்த ஐநூற்றி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.